உலகமெங்கும் வாழும் என் அருமை தமிழ் மக்கள் அனைவருக்குமே கோடான கோடி நமஸ்காரங்களை பிரம்மசக்தி சித்தர் வாக்கு ஜோதிடர் பாலச்சித்தர் பாலஜனா சிறந்த நல் வணக்கங்களையும் வாழ்த்துக்களையும் தெரிவித்துக் கொள்கிறேன். இப்போ அது மட்டுமல்லாது உங்கள் அனைவருக்குமே அந்த சர்வேஸ்வரன் அருள், சர்வலோகத்தையும் படைத்த அந்த சர்வேஸ்வரன் அருளும், வினை தீர்க்கும் அந்த விநாயகப் பெருமானின் அருளும், அன்னை ஆதிபராசக்தியின் அருளும், அறுபடை வீடு கண்ட அந்த முருகப்பெருமானின் அருளும் உங்கள் எல்லாருக்கும் கிடைக்க வேண்டும். எல்லாரும் இந்த நிகழ்ச்சியின் மூலம் சீரும் சிறப்புமுடன் எல்லாவித ஐஸ்வர்யங்களும் எல்லாவித யோகங்களும் எல்லாவித செல்வங்களும் பெற்று மகிழ்ச்சியான வாழ்க்கை, மன நிறைவான வாழ்க்கை வாழ வேண்டும் என்று மீண்டும் அந்த அறுபடை முருகன், அந்த விநாயகப் பெருமான், அந்த ஆதிபராசக்தியை வேண்டி நிகழ்ச்சியை தொடங்குவோம். இது ஆனி மாத பலன்கள். ஆனி மாத பலன்கள் ஆனி 1 முதல் ஆனி 32 வரை இருக்கக்கூடிய சிறப்பு யோக பலன்கள். சனி பயிற்சி ஆயிடுச்சு, குரு பயிற்சி ஆயிடுச்சு, ராகு கேதுக்கள் பயிற்சி ஆகிவிட்டன. இத்தனை பயிற்சிகள் நடந்தாலுமே இந்த மாதக்கோள்களின் மாற்றம் ஒரு ஜாதகரை மிகப்பெரிய ஒரு மாற்றத்தை ஏற்படுத்திவிடும். வருடக்கோள்கள் செய்யாத ஒரு காரியத்தை மாதக்கோள்கள் அந்த வருடக்கோள்களோடு இணைந்து செயல்படும் பொழுது மாதக்கோள்கள் அதற்கு ஏற்றவாறு அந்த வருடக்கோளுடன் சேர்ந்து இணைந்து ஒரு பார்த்தோ இணைந்து செயல்படும் பொழுது மிகப்பெரிய யோகத்தை ஏற்படுத்தும். அப்படிப்பட்ட இந்த ஆனி மாத பலன்கள் ஆனி 1 முதல் ஆனி 32 வரை. இதற்கு ஆங்கில தேதி 15/6/2025 முதல் 16/7/2025 வரை இருக்கக்கூடிய அந்த ஆனி மாத பலன்களை பார்ப்போம். முதலில் ஆனி 1ஆம் தேதி தொடங்கும் போதே சதுர்த்தி திதி பாருங்க, அற்புதமாக அந்த விநாயகனை முன்வைத்து எந்த ஒரு காரியம் தொடங்க வேண்டும் என்பது போல அந்த ஆனி 1ஆம் தேதி சதுர்த்தி திதி திருகோண நட்சத்திரம், சதுர்த்தி திதி திருகோண நட்சத்திரம், மகேந்திர யோகம், மகேந்திர ராஜயோகம், பாலவ கர்ணம், பால் பாலா பொங்கக்கூடிய பாலவ கர்ணத்தில் இந்த ஆனி மாதம் தொடங்குகிறது.
இந்த ஆனி மாதத்தில் அடுத்து முக்கியமான சுப விரத விசேஷ நாட்கள், தெய்வ வழிபாட்டுக்குரிய நாட்கள், சுபகாரியங்கள் நடத்தக்கூடிய நாட்கள் அது என்ன என்று பார்ப்போம். முதலில் ஆனி 9 பிரதோஷ வழிபாடு. ஆனி 9 பிரதோஷ வழிபாடு கார்த்திகை நட்சத்திரத்தில் திங்கட்கிழமை, ஆனி 9 திங்கட்கிழமை 23/6/2025 அன்று கார்த்திகை நட்சத்திரத்தில் இந்த பிரதோஷம் ஏற்படுகின்றது. இந்த கார்த்திகை நட்சத்திரத்தில் ஏற்படுகின்ற பிரதோஷ வழிபாடு அந்த சிவபெருமானை வழிபடுவதோடு மட்டுமல்லாமல் அந்த விஷ்ணு பெருமானையும் பெருமாளையும் சேர்த்து வழிபட்டால் நிச்சயமாக உங்கள் இல்லத்தில் ஏற்பட்ட உங்கள் திருமணம், அதாவது உங்கள் பிள்ளைகளுடைய திருமணம் தடையோ இல்லை புத்திர தடையோ இல்லை கடன் பிரச்சனைகளோ நிச்சயமாக தீரும். சிவபெருமானை வழிபடுவதோடு மேலும் பெருமாளை வழிபட்டுக் கொள்ளுங்கள். நிச்சயமாக குடும்பத்தில் ஏற்பட்ட பிரச்சனைகள் தீரும். அடுத்து இந்த ஆனி மாதம் 11ஆம் தேதி, இந்த ஆனி மாதம் 11ஆம் தேதி அமாவாசை ஏற்படுகின்றது. இதற்குரிய ஆங்கில தேதி 25/6/2025. மிருகசீரிஷ நட்சத்திரத்தில் இந்த அமாவாசை ஏற்படுகின்றது. ஆக இந்த மிருகசீரிஷ நட்சத்திரம் என்பது இரத்த உறவை ஏற்படுத்தக்கூடிய ஒரு நட்சத்திரம். ஆக புத்திர பாக்கியம் இல்லாதவர் அவர்கள் இரத்தத்தில் உள்ள கோளாறுகள் எல்லாம் தீர்க்கக்கூடிய நிலையில் திருச்செந்தூர் முருகனை வழிபடுங்கள். அழகர் மலை மதுரையில் இருப்பவர்களுக்கு அது அழகர் மலையை சென்று வழிபடுங்கள். அங்கு உள்ள முருகப்பெருமானை வழிபடுங்கள். பழமுதிர் சோலையில் இருக்கக்கூடிய முருகப்பெருமானையும் அங்கு இருக்கக்கூடிய அழகர் மலை இருக்கக்கூடிய அழகரையும் வழிபடுங்கள். நிச்சயமாக புத்திர பாக்கியம் நிச்சயமாக கிடைக்கும். புத்திர பாக்கியம் இல்லாதவர்களுக்கு புத்திர பாக்கியம் கிடைக்கக்கூடிய நல்ல யோகங்கள் ஏற்படும். புரிஞ்சுட்டீங்களா? அடுத்து ஆனி 13ஆம் தேதி. இந்த ஆனி 13 என்பது 27/6/2025. இந்த ஆனி 13ஆம் தேதி என்ன ஒரு விசேஷம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா அமிர்த லட்சுமி யோக விரதம். அமிர்த லட்சுமி யோக விரதம். பெண்கள் தன் கணவனுக்கு தொழில் வியாபாரம் விருத்தி அடைய, அதே நேரத்தில் பதவி உயர்வு தடைபட்டால் பதவி உயர்வு கிடைக்க வழிபட வேண்டிய, வீட்டில் மகா செல்வம் பெருக, கடன் நிவர்த்தி அடைய செல்வம் பெருக அமிர்த லட்சுமி விரதம் அந்த வழிபாடு, அமிர்த லட்சுமி விரத வழிபாடு. பெண்கள் தங்களுடைய கணவன்மார்களுக்காக வழிபடக்கூடிய ஒரு சிறந்த நாள். புரிஞ்சுட்டீங்களா? ஆனி 13 புனர்பூச நட்சத்திரத்தில் 27/6/2025 ஏற்படுகிறது. இந்த வழிபாட்டை மறந்து விடாதீர்கள்.
அமிர்த லட்சுமி விரதம். அமிர்த லட்சுமி விரதம் அற்புதமான நாள். தொழில் சிறக்க, வியாபாரம் விருத்தி அடைய, பதவி யோகம், வேலை வாய்ப்பு, பதவி யோகம். சரி, இதெல்லாம் கணவன்மார்கள் கிடைப்பதற்காக அந்த வீட்டில் இருக்கிற பெண்கள் வழிபடக்கூடிய ஒரு சிறந்த நாள். அடுத்து பார்த்தீங்கன்னா ஆனி 26 பௌர்ணமி யோகம். இந்த பௌர்ணமி யோகத்தினுடைய முக்கிய சிறப்பு என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, பூராட நட்சத்திரத்தில் இந்த பௌர்ணமி யோகம் ஏற்படுகின்றது. வீடு கட்டக்கூடியவர் வாஸ்து நாளில் மட்டும்தான் அந்த வாஸ்து பூஜை செய்ய வேண்டிய அவசியம் இல்லை. இந்த நாளில் அந்த வாஸ்து பூஜை செய்து கொள்ளலாம். அதே நேரத்தில் தொழில் தொடங்கலாம், புதிய தொழில் தொடங்கலாம், சுபகாரியங்கள் பேசி முடிக்கலாம் இந்த நாட்கள். சரிங்களா? ஆக இதுதான் ஆனி மாதத்தினுடைய சிறப்பான நாட்கள். மேலும் இது பிரம்மசக்தி சித்தர்வாக்கு ஜோதிடம். இங்கே சொல்லப்படுகின்ற ஒரு வார்த்தை, ஜோதிட சாஸ்திரம் என்பது ஒருபோதும் தப்புவதில்லை, தவறுவதில்லை. அப்ப நிறைய இடத்துல பார்த்து எங்க நடக்க மாட்டேங்குது அப்படின்ற ஒரு வேதனைகள் உங்க மனசுக்குள்ள இருக்கும். அதற்கு காரணம், முதல்ல ஒரு ஜோதிடத்தின் பலன் சொன்னது நடக்கவில்லை. முதல்ல ஜோதிட சாஸ்திரம் என்பது ஒருபோதும் தப்புவதில்லை. ஏனென்றால் எந்த பிரம்மன் நம்மை படைத்திருக்கிறாரோ அந்த பிரம்மன் தான் பிறப்பு முதல் இறப்பு வரை நம் தலையெழுத்தை பிரம்ம வேத ஜோதிட சாஸ்திரம் முறைப்படி, அந்த பஞ்சாங்க முறைப்படி கணித்திருக்கிறார். நம் தலையெழுத்தை பிரம்மன் தலையெழுத்தாக அந்த ஜோதிட சாஸ்திரத்தில் எழுதி வைத்திருக்கிறார். ஆக ஜோதிட சாஸ்திரம் என்பது ஒருபோதும் தப்புவதில்லை. பிரம்மனால் உருவாக்கப்பட்ட ஜோதிட சாஸ்திரம் ஒருபோதும் தப்புவதில்லை, தவறுவதில்லை. ஆகவேதான் இது பிரம்ம வேத ஜோதிட சாஸ்திரம். புரிஞ்சுட்டீங்களா? ஆக அதை கணித்து சொல்வதைதான் தவறு ஏற்படுகின்றது. ஜோதிட சாஸ்திரம் ஒருபோதும் தப்புவதில்லை, அதை கணித்து சொல்வதைதான் தவறு ஏற்படுகின்றது. ஒவ்வொருத்தரும் ஒவ்வொருடைய அவரவருக்கு ஏற்பட்ட ஒரு திறமைகளை சொல்லக்கூடிய முறைகள், கணிக்கின்ற முறைகளில் தான் தவறு ஏற்படுகின்றது. ஆக எல்லாருக்கும் உலகத்திலே அத்தனை மனிதர்களையும் பிரம்மன் தான் படைத்திருக்கிறார். அதே பிரம்மன் தான் அந்த பிரம்ம வேத ஜோதிட சாஸ்திரத்தை படைத்திருக்கிறார். அவர் உருவாக்கிய ஜோதிட சாஸ்திரம் முறைப்படி சரியாக கணித்தால் சரியாக நடக்கும். சரி, இனி நிச்சயமாக இங்கே எல்லாருக்கும் சொல்லப்படுகின்ற பொது பலன், உங்க தனிப்பட்ட ஜாதகத்தை பார்க்கணும்னா கீழே நம்பருக்கு நோட் பண்ணிக்கோங்க, ஒரு அப்பாயின்மெண்ட் வாங்கிக்கலாம். தெல்ல தெளிவான துல்லியமான பலன்கள். கல்யாணம் முடியலையா, வேலை கிடைக்கலையா, எத்தனை வருஷம் கல்யாணம் முடியல, எத்தனை வருஷம் வேலை இல்லை, எத்தனை வருஷம் புத்திர பாக்கியம் இல்லை, கல்யாணம் முடிஞ்சு 5 வருஷம் 10 வருஷம் குழந்தை இல்லாம இருக்கீங்களா, தொழில நாளுக்கு நாள் மோசமா இருக்கா, கடன் ஆகிட்டே இருக்கீங்களா, ஏதாவது பிரச்சனைகள், கோர்ட்டு வம்பு கேஸு, கோர்ட்டு கேஸு வம்பு வழக்குகள், கணவன் மனைவி பிரச்சனைகள், வாழ்க்கையில் நிம்மதியே இல்லைங்க. ஒரு முறை தூக்குங்க கீழே, புரிஞ்சுக்கிறீங்களா? கீழே நம்பருக்கு நோட் பண்ணிக்கங்க, ஒரு முறை அப்பாயின்மெண்ட் வாங்கிக்கங்க, தெல்ல தெளிவான பலன்களை தெரிந்து கொள்ளலாம். சரி, இப்ப மேசம் முதல் மீனம் வரை ஆனி மாதத்தினுடைய சிறப்பு பலன்களை பார்ப்போம். ஆனி மாத பலன்கள் இன்னைக்கு ரிஷபராசிக்கு இன்னைக்கு பார்க்க போறோம். ஆனி மாத பலன்கள் ரொம்ப அற்புதமா பார்ப்போம். சரிங்களா? முதல்ல இந்த ரிஷபராசிக்கு 8 11க்குரிய 8ஆம் இடம் சாதாரண இடம் இல்லை. குருனுடைய 8ஆம் ஸ்தானம் திடீர் வருமானத்தை, திடீர் யோகத்தை ஏற்படுத்தக்கூடியது. 10ஆம் இடத்திற்கு லாபஸ்தானம் தான் இந்த 8ஆம் இடம். 10ஆம் இடத்திற்கு லாபஸ்தானம் 8ஆம் இடம். 8ஆம் இடம் வலிமை அடைந்தால் திடீர் யோகம், எதிர்பாராத ஒரு லாட்டரி யோகம் ஏற்படும். அப்படிப்பட்ட 8 11 அடுத்து லாபஸ்தான அதிபதி. எந்த தொழிலும் செய்யறதுக்கு லாபம் அடையணும் இல்லை. அப்படிப்பட்ட லாபங்கள், எந்த ஒரு காரியத்தையும் வெற்றி பெற வைப்பது, தொழில் லாபத்தை தருவது, கணவன் மூலம் மனைவிக்கு யோகத்தை ஏற்படுத்துவது, மனைவி மூலம் கணவனுக்கு யோகத்தை ஏற்படுத்துவது, இப்படிப்பட்ட யோகங்களை தரக்கூடிய ஸ்தானம், எல்லா காரியங்களையும் வெற்றி வரக்கூடிய ஸ்தானம் அந்த லாபஸ்தானம். அப்போ 8 11க்குரிய 8ஆம் அதிபதியும் லாபாதிபதியும் சேர்ந்து உங்களுக்கு தனஸ்தானத்தில் குரு வீற்றிருக்கும் போது, மேலும் அந்த இடத்தில் புதன் தனஸ்தானத்தில் புதன் ஆட்சி பெற்றிருக்கும் போது அற்புதமான யோகம். நல்ல கல்வி, நல்ல வேலை வாய்ப்பு, நல்ல வியாபாரம், நல்ல பதவி உயர்வு, நல்ல சொத்துக்கள் சேர்வது என்று சொல்லக்கூடிய அத்தனை யோகங்களும், குடும்பத்திற்கு வேண்டிய அத்தனை யோகங்களும் சிறப்புப்படும். அற்புதமான கிரக அமைப்புகள். மேலும் அங்கே 4ஆம் அதிபதி சூரியன் வேற இருக்கார். ஆக சூரியன், புதன், குரு 3 பேரும் இருக்கக்கூடிய ஒரு சிறந்த யோகம் இந்த சிவராஜ யோகம். சிவராஜ யோகம் என்றால் என்ன? அரசு பதவி கிடைக்கும் என்று அர்த்தம். அரசாங்கத்தில் உயர் பதவி கிடைக்கும் என்று அர்த்தம். சிவராஜ யோகத்தில் குரு சூரியன் இருக்கிறார்கள். மேலும் புதன் ஆட்சி பெற்று அந்த இடத்துல இருக்கிறார் மிதுன ராசியில். அதாவது ரிஷப ராசிக்கு தனஸ்தானம் மிதுன ராசி. ரொம்ப அற்புதமான கிரக அமைப்புகள் இருக்கு. ஒரு வருட கோள்களோடும் மாத கோள்கள் சேரும்போது ஒரு மிகப்பெரிய மிகப்பெரிய மாற்றத்தை உண்டு பண்ணுகிறது. சரி, அடுத்ததாக இந்த ரொம்ப அற்புதமான ஒரு மாற்றம் வரப்போகுது. அதாவது இந்த மாதம் கிரகங்கள்லாம் அற்புதமாக மாறுது. அதை முதல் மாற்றம் என்று என்னன்னு கேட்டு பார்த்தோம்னா, இந்த ஆணி 15ஆம் தேதி சுக்கிரன் ரிஷபராசியில ஆட்சி பெறுகிறார். உங்க ராசிக்கு அதிபதியே உங்களிடத்தில் ஆட்சி பெற்றால் எப்படி இருக்கும்? நீங்க நினைச்சதெல்லாம் நடக்கும், நினைச்சதெல்லாம் நடக்கும். என்ன நினைக்க போறீங்க? நல்ல வருமானம் வரணும், வராத காசு பணம் வந்து சேரணும், வந்துடும். எங்கெங்கெல்லாம் உங்க பணம் முடங்கியிருக்கு அந்த காசு பணமும் வந்து சேர்ந்துடும். ஏன்னா ஆறாம் அதிபதிகிறார். சத்ரு எதிரிகளிடம் மாட்டிக்கொண்ட பணம் வந்து சேரும். தொழில் மூலம் ஏற்பட்ட நட்டங்கள் தீர்ந்து லாபங்கள் அதிகப்படும். கோர்ட்டு கேஸு வம்பு வழக்குகள் தீரும். நீங்க நினைச்ச மாதிரி வெற்றி அடையும். இதுதான் ஆறாம் இடத்தினுடைய சிறப்பு. ஆறாம் இடம் வலிமை அடைந்தால் உங்களுக்கு கீழே வேலை பார்க்கக்கூடிய உங்களுக்கு சாதகமாக வேலை பார்ப்பாங்க. நல்ல சாப்பாடு கிடைக்கும். நல்ல நல்ல மனிதர்களை பழக்க வழக்கங்கள், நல்ல பழக்க, அதாவது நண்பர்கள் நல்ல பழக்க வழக்கத்தின் மூலம் நல்ல ஒரு செயல்பாடுகள்லாம் வெற்றி அடையும். இந்த ஆறாம் இடம் வலிமை அடைந்தால் நாம் செய்யக்கூடிய காரியங்கள், நம்மளோடு சேர்ந்து பணியாற்றக்கூடியவர்கள், நம்ம காரியத்தை செய்யக்கூடியவங்கள்லாம் அதெல்லாம் வந்து ஒரு சரியான ஒரு செயல்பாடாக இருக்கும். உங்களுக்கு அப்படியே தூக்கி விடும் உங்களை. அற்புதமான இடம். ஆறாம் இடம் எங்கேயா போய் சரியில்லாமல் எங்கேயா போய் தெரியாமல் சாப்பிட்டுட்டு போய் மாட்டிக்கிட்டு முடிக்கணும். அப்போ வர ஆறாம் இடம் வந்து நல்ல சாப்பாடு, சரியான ஆரோக்கியமான சாப்பாடு கிடைக்கும். மனுஷன் வாழ்றதே சாப்பாடுக்கு தானே. சில பேர் சாப்பாடே வேணாம், நான் உழைச்சிக்கிட்டே இருப்பேன்பாங்க. அதற்கு இந்த ஆறாம் இடம் துணை செய்யும். சரி, இது அடுத்து வந்து இந்த ஆனி 12ஆம் தேதி என்னன்னா குரு வந்து வலிமை அடையக்கூடிய ஒரு அற்புதமான நேரம். நீங்க எதிர்பாராத அளவுக்கு பதவி யோகம், செல்வ யோகம், தொழில் விருத்தி, வியாபார விருத்தி, ஒரு எதிர்பார்த்த பதவி, ஒரு வேலை வாய்ப்பு, ஒரு நல்ல திருமண யோகம், நல்ல பெண் கிடைக்கிறது, நல்ல மாப்பிள்ளை கிடைக்கிறது, நினைச்சு பார்க்க முடியாத வருமானங்கள் வந்து சேர்றது, நல்ல வேலை வாய்ப்பு, அரசாங்க வேலை கிடைப்பது, வெளிநாட்டு வேலை வாய்ப்பு முயற்சி என திருவாதிரை நட்சத்திரத்துல குரு வந்து வலிமை அடைகிறார். ஒன்னாம் பாதத்துல வலிமை அடையும் போது அம்சத்துல வந்து ஆட்சி பெறுகின்ற, தனுசுல ஆட்சி பெறுகின்ற நிலை இருக்கும். அப்போ வெளிநாட்டு வேலை வாய்ப்பு என்பது நிச்சயமாக கிடைக்கும். புரிஞ்சுக்கிட்டீங்க? இப்படி சிறப்பு அம்சங்கள் அமைந்திருக்கிறது. அடுத்து உங்களுக்கு ரிஷபராசிக்கு 7, 12க்குரியவர். இந்த வெளிநாட்டு வேலைவாய்ப்பு, வெளி மாநில தொழில்கள், வெளிநாட்டு வேலைவாய்ப்பு எந்த அளவுக்கு உண்மை அப்படின்றது ரிஷபராசிக்கு 7, 12க்குரிய செவ்வாய் வந்து 4ஆம் இடத்தில் கேதுவோடு சேர்ந்திருப்பது அந்நியமன் வாசத்தை ஏற்படுத்தும். பூமி இடம் சம்பந்தப்பட்ட பிரச்சனைகள் தீரும். சரிங்களா? இப்படிப்பட்ட இடங்கள்ல வந்து செவ்வாய் வந்து கேதுவோடு சேர்ந்து இருக்கக்கூடிய ஒரு மாற்றம் ஏற்படுகின்றது இந்த ஆனி மாசத்துல. இதுவரை கடகத்துல இருந்தால் இந்த ஆனி மாசம் எங்கே வந்திருக்குன்னா, கடகத்துல இருந்த செவ்வாய் வந்து உங்களுக்கு ரிஷபத்துக்கு 4ஆம் இடத்தில் சூரியனோட இடத்துல உட்கார்ந்துருக்கு. அந்த சூரியன் வந்து உங்களுக்கு தனஸ்தானத்துல இருக்காரு.
எப்பயும் கிரகம் வந்து ஒரு கிரகம் ஒரு இடத்துல உட்காரும் போது அதற்குரிய ஒரு கிரகம் வந்து கெட்டு போகக்கூடாது. அப்போ அவரும் உங்களுக்கு தனஸ்தானத்தில் சூரியன், குரு, புதன் மூணு இருக்காங்க. அப்போ ரிஷபராசிக்கு நல்ல சிறப்பான ஒரு நல்ல யோகமான காலம்தான், அதில் மாற்றமே இல்லை. சரி, இந்த அமைப்புக்கு வந்து ஆனி மாதத்தின் மாற்றங்கள் வழக்கம் போல் உங்களுக்கு சனி பகவான் வந்து 10ஆம் இடத்தில் சனி ராகு அற்புதமான தொழிலை வந்து எந்தவித தொழிலுக்கு எந்தவித பங்கம் இல்லாமல் உள்நாட்டு தொழிலோ வெளிநாட்டு வேலை வாய்ப்போ எந்தவித பாதிப்பும் இல்லாமல் சிறப்பாக போகக்கூடிய ஒரு அமைப்பு ஏற்பட்டது. சரி, இதில் ஏதாவது சந்தேகங்கள் இருந்தால் உங்கள் ஜாதகத்தை தனிப்பட்ட முறையில் பார்க்கணும் அப்படின்னா கீழே நம்பருக்கு நோட் பண்ணிங்க. இது பொது பலன், சரிங்களா? ஆனால் நிச்சயமாக வந்து இந்த ஆனி மாதத்தை இந்த கிரக அமைப்பு உங்கள் வாழ்க்கையை மாற்றி கொடுக்கும், சிறந்த மாற்றத்தை உண்டு பண்ணும். அதில் எந்தவித மாற்றமே இல்லை, சரிங்களா? இது பிரம்மசக்தி சித்தர் வாக்கு ஜோதிடம். அதனால் ஜோதிடம் பிரம்மனால் படைக்கப்பட்ட ஜோதிட சாஸ்திரம் என்பது ஒருபோதும் தப்புவதில்லை, தவறுவதில்லை. அதை கணித்து சொல்வதுதான். ஒரு ஜோசியர் சொன்ன பலன் சரியா நடக்கலைன்னா அதை கணித்து சொல்லக்கூடிய முறையில் தான் தவறு ஏற்படுகின்றது. இதுதான் உண்மை. ஆக அந்த தவறு இங்கே வரக்கூடாது என்பதுதான் மிகவும் கவனமாக இருக்கிறேன். புரிஞ்சுட்டீங்களா? அது கீழே நம்பருக்கு நோட் பண்ணிக்க. உங்கள் எதிர்கால பலன்களை தெள்ள தெளிவாக துல்லிதமாக உங்கள் மனசு திருப்திப்பட்டு 10 பேருக்கு சொல்லக்கூடிய அளவுக்கு நீங்க பார்க்கலாம், சரிங்களா? வாழ்க வளமுடன், வாழ்க வளமுடன், வாழ்க வளமுடன். மீண்டும் ஒரு நல்ல நிகழ்ச்சி சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.